Welcome to TN Job updates. நம்மளோட TN Job update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோஆப்ரேட்டிவ் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது கூட்டுறவுத்துறை எக்ஸாம் என்றால் என்ன, அதில் எந்தெந்த மாதிரியான டைப்ஸ் எல்லாம் இருக்குது, மற்றும் இந்த எக்ஸாம் வந்து எழுதுறதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள், அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட் என்னென்ன, கொஸ்டின்ஸ் வந்து எவ்வளவு கேட்குறாங்க மற்றும் அதுக்கு எவ்வளவு மார்க் அப்படிங்கிற பற்றின முழு தகவலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நீங்கள் நம்மளோட வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா DRB SRB அப்படின்னா என்ன, டிசிசிபின்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது நம்மளோட மாவட்டத்தில் நடக்கிற ஒரு போட்டித் தேர்வு அப்படின்னு சொல்லலாம். எஸ்ஆர்பின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஸ்டேட் லெவலில் நடக்கக்கூடியது. இந்த எக்ஸாம்ஸ்க்கு எந்தெந்த மாதிரியான எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல நீங்கள் டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதாவது டிகிரியை வந்து நீங்கள் ரெகுலரில் முடிச்சிருக்கலாம் அல்லது கரஸில் வந்து முடிச்சிருக்கலாம். நீங்கள் வந்து கண்டிப்பாக டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். நான் வந்து இப்போ தான் டிசிஎம் படிச்சிட்ருக்கேன், அதாவது டிசிஎம் கோர்ஸில் சேர்ந்து இப்போ தான் ஒரு 5 நாள் ஆகுது நான் வந்து படிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம், உங்களால் அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறமா டிசிஎம் படிச்சிட்ருக்கேன், அதாவது என்னோடய படிப்பு வந்து 12th தான், நான் 12th தான் முடிச்சிருக்கேன், ஆனால் டிசிஎம் படிச்சிட்ருக்கேன், அப்போ நான் எக்ஸாம் எழுதலாமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக உங்களால் எழுத முடியாது. நீங்கள் டிசிஎம் முடிச்சுட்டு டிகிரி கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் இந்த எக்ஸாம் வந்து எழுத முடியும். அதுக்கப்புறம் HDCM, அதாவது higher diploma in cooperative management, அது நீங்கள் படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா நீங்களும் வந்து இந்த எக்ஸாம்ஸ்க்கு எலிஜிபிள்ஸ் கிடையாது. டிசிஎம்க்கு மட்டும்தான் வந்து அவங்க வந்து ப்ரொவிஷன் வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து நீங்கள் கூட்டுறவு சங்கம் நடத்தக்கூடிய கோஆப்ரேட்டிவ் யூனியன் நடத்தும் டிப்ளமா இன் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் அதில் சேர்ந்து படிச்சுட்டு இருக்கீங்க, ஜாயின் பண்ணி இப்போ தான் கிளாஸ் வந்து போயிட்டு இருக்கேன் அப்படின்னா கூட நீங்கள் வந்து ரெக்குயர்மெண்ட் வந்தால் வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண எலிஜிபிள் டு அப்ளை. சரி, இப்போ வந்து நான் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டேன், ஆனால் வந்து கோர்ஸ் வந்து இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. ஸோ கோர்ஸ் முடிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது.
அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து நீங்கள் கையில் வச்சுட்டே வந்து கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணலாம். கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் வேலையில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கும், இந்த கோர்ஸை பற்றியும் எக்ஸாம் வந்து எழுதலாமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டுன்னு எடுத்துட்டோன்னா எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். அதாவது எனக்கு 35 வயசாயிடுச்சு, 40 வயசாயிடுச்சு அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யாருக்கு வந்து ஏஜ் லிமிட் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா BC, BC Muslim, MBC, DNC, SC, ST, SCA இந்த பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா நோ ஏஜ் லிமிட், இவங்களுக்கு ஏஜ் லிமிட்டே கிடையாது. யாருக்கெல்லாம் ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேட்டகரி, அதாவது யாருக்கெல்லாம் இடஒதுக்கீடு இல்லையோ அவங்களுக்கு, அதாவது ஓப்பன் கேட்டகரியில் ஓப்பன் காம்படிஷனில் வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து உண்டு. அதாவது 32 வயது வந்து அவங்களுக்கு ஏஜ் லிமிட்டாக வச்சுருக்காங்க. ஓகேவா? இப்போ இந்த ஏஜ் லிமிட்டில் வர பயம் வந்து எல்லாருக்கும் போயிருக்கும்.
சரி, இந்த எக்ஸாமுக்கு வந்து மார்க் வந்து எப்படி இருக்கும், டோட்டலாக மொத்தம் எவ்வளோ கொஷின் கேட்பாங்க அப்படின்னா மொத்தம் 200 கொஷின் கேட்பாங்க. அதை வந்து 170க்கு கன்வெர்ட் பண்ணிப்பாங்க. அதாவது இந்த ரிட்டன் எக்ஸாமில் 170 மார்க்குக்கு கன்வெர்ட் பண்ணிப்பாங்க. இந்த 170யுமே 100 மார்க்குன்னு வச்சுக்கிடுவாங்க. அதாவது 170 வந்து 85க்கு கன்வெர்ட் பண்ணிப்பாங்க. இப்போ 100க்கு 85 இதில் இருக்குது, பேலன்ஸ் இருக்கிற 15 வந்து நேர்முக தேர்வு, அதாவது இன்டர்வியூவில் எடுக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து ரிட்டனில் நல்ல மார்க் எடுத்துட்டாலே இன்டர்வியூவை பற்றி பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ண தேவையில்லை.
ரிட்டனில் நல்லா பண்ணிட்டோம் அப்படின்னா அசால்ட்டாக இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணிடலாம். அதாவது இன்டர்வியூக்கு வெறும் 15 மார்க் மட்டும்தான். கண்டிப்பாக 11 மார்க் வந்து ஆவரேஜாக கொடுத்து ஆகணும். அதனால் வந்து ரிட்டன் எக்ஸாமுக்கு எல்லோரும் ப்ரிப்பேர் ஆகுங்க. போன டைம் பார்த்திங்கன்னா 2024 வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு இல்லையா? அது வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஒரு 45 நாளில் வந்து எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணிட்டாங்க. எக்ஸாம் வந்து எழுதுகிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டு படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் வந்து யாரும் வச்சுருக்காதீங்க. 45 நாளையிலே வந்து நமக்கு எக்ஸாம் வந்து எழுதுகிற மாதிரி வந்துடும். இதே போல் தான் போன டைமும் நடந்துச்சு. எக்ஸாம்ஸ் எல்லாம் 45 நாளையில் எழுதி முடிச்சுட்டு ஒரு 3 மாதத்துலேயே வந்து ரிசல்ட் வந்து அவங்க வந்து வேலைக்கு போயிட்டாங்க. ஸோ நீங்கள் ஃபுல் ஃபோக்கஸாக படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 2025 வந்து வேலைக்கு போயிடலாம்.
இப்போ எவ்வளோ கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மொத்தம் 200 கொஸ்டின்ஸு. அதில் 130 கொஸ்டின் வந்து கோஆப்ரேட்டிவ்லேருந்து மட்டும்தான் கேட்குறாங்க. ரிமைனிங் இருக்கிற கொஸ்டின்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா general studies, Tamil, maths, computer science, இதுலேருந்து தான் ரிமைனிங் வந்து கேட்குறாங்க. 130 வந்து நம்ம ஃபுல் ஃபோக்கஸாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம எக்ஸாமில் வெற்றி அடைய முடியும். இப்போலேருந்தே எல்லோரும் படிக்க ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக டைம் பத்தாது. இப்போவே ஆரம்பித்தா தான் ஃபுல்லாக கவர் பண்ண முடியும். உங்களுக்கு சிலபஸ் பற்றின சந்தேகம் ஏதாச்சும் இருந்தது அப்படின்னா நம்மளோட கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் பற்றின டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இம்பார்ட்டண்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து நம்ம கலெக்ட் பண்ணி வீடியோஸ் வந்து போடுவோம். ஸோ நீங்கள் கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருந்தீங்க, எழுதுறதுக்கு தயாராக இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போகிற நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது TN Job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.